Hi friends, welcome to Ragas kitchen. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பட்டாணி வச்சு ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு டிஃபன் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள், ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன் இன்றைக்கி. அதே அளவுக்கு பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். இந்த பச்சை பட்டாணி வந்து ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி இது. இப்போது ரவையில் எடுத்து வச்சிருக்க ரவையில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்து கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க. அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது நல்லா பிசைஞ்சிக்க போகிறோம். தண்ணி ஆக்கிராமல் கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி கிடைக்கல அப்படின்னா அதுக்கு பதிலாக காஞ்ச பட்டாணி எடுத்து ஒரு நாள் நைட்டுக்கு ஊற வச்சிடலாம். அந்த பட்டாணியை நம்ம கூட யூஸ் பண்ணிக்கலாம் இதுக்கு. இப்போ நான் இது கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இது நல்லா பிசைஞ்சிருக்கேன். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். இது மாதிரி பிசைஞ்சு மூடி வச்சுருங்க. இப்போது இந்த பட்டாணியில் 4 பச்சை மிளகாய் சேர்த்திருக்கேன். கொஞ்சமாக கல்லுப்பு இதை சேர்த்து நல்லா மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி விட்டு சட்னி மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்திக்கிறேன். டேஸ்ட்டுக்காகவும் நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காகவும். இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை வந்து நம்ம ஸ்டஃபிங்காக யூஸ் பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இது மாதிரி கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மேல் மாவு பார்க்கலாம். பாருங்கள், இது 10 நிமிஷம் ஆயிடுச்சு. 10 நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் நம்ம நல்லா ஒரு தடவை பிசைஞ்சு விட்டுக்கலாம். உங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பிசைஞ்சதுக்கும் இப்போக்கும் நல்லா நல்லா வித்தியாசம் தெரியும். நல்லா சாஃப்டாக இருக்கும் ரவை எல்லாமே உங்களுக்கு. நல்லா ஒரு 5 மினிட்ஸ் கிட்டே இது நல்லா பிசைஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா மைதா மாவு கோதுமை மாவெல்லாம் நம்ம பிசைஞ்சால் எப்படி இருக்குமோ அது மாதிரி வரும். இப்போது இதுக்கு மேலே ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்திக்கிறேன். ஜஸ்ட் ஆயில் தான் சேர்த்திருக்கேன். சேர்த்திட்டு இதை நல்லா கொஞ்சம் பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். இப்போது உங்களுக்கு நல்லா நீங்கள் பிசைகிறப்போ உங்களுக்கே கைக்கு பக்குவம் தெரியணும். இது மாதிரி நல்லா உருண்டுட்டு இது மாதிரி வர டைமில் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி உங்களுக்கு செய்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நார்மலான கோதுமை மாவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கோதுமை மாவுலேயே இதை ஸ்டஃபிங் பண்ணி கூட செஞ்சுக்கலாம். இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம பிசைஞ்சாச்சு. இப்போ இதிலிருந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பால்ஸாக எடுத்து வச்சுக்கலாம். எல்லா மாவுமே சின்ன சின்ன பால்ஸாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சாச்சு. இதை வந்து இப்போ சப்பாத்தி மாதிரி தேய்க்க போகிறோம். லைட்டாக கோதுமை மாவு இது மாதிரி தொட்டுட்டு நம்ம தேய்ச்சிக்கலாம். இது நான் ஒரு கிண்ணத்தில் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதில் லைட்டாக இது மாதிரி தொட்டுக்கலாம். ரெண்டு பக்கமுமே நல்லா தொட்டுட்டு இப்போ வந்து நம்ம சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிடலாம். இது நல்லா உங்களுக்கு ரொம்ப மெலிசாக நல்லா தேய்க்க வரும்.
இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் உருட்டி உருட்டி ரவுண்டாக தேய்ச்சிக்கோங்க. இதுக்கு நடுவில் நம்ம இப்போ ஸ்டஃபிங் வைக்க போகிறோம். இப்போ இதுக்கு நடுவில் நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக இருக்க மாதிரி இந்த பட்டாணியில் நம்ம செஞ்ச அந்த ஸ்டஃபிங்கை இதுக்கு நடுவில் வச்சிடலாம். நடுவில் வச்சு இது மாதிரி பனை முடிச்சு மாதிரி செஞ்சுக்கோங்க. நம்ம கொழுக்கட்டைக்கெலாம் வைப்போம் இல்லையா, அது மாதிரி இது மாதிரி ரெடி பண்ணி எல்லாத்தையுமே நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ நான் 5 ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ஸ்டவ்வில் தோசை தவா வச்சுட்டு அதுக்கு மேலே ஒவ்வொன்றா வச்சு லைட்டாக கையில் எண்ணெய் தடவிக்கோங்க. தடவிட்டு இப்படி தட்டி விடுங்க. ஒரே டைமில் இந்த சைஸில் நம்ம செய்கிறப்போ ஒரு 5லேருந்து 6 வரைக்கும் நீங்கள் வந்து சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சுற்றி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்திக்கிறேன் நான். ஒரு 2 நிமிஷம் ஆனதும் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது வந்து ஒரு 2-3 விதத்தில் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்கள் வந்து ஸ்டஃப்டு போலி மாதிரியும் நீங்கள் செய்யலாம். இல்லைனா இதே மாதிரி செஞ்சுட்டு இதை வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா பொங்கி இருக்குது பாருங்கள். சும்மா லைட்டாக ஃப்ரை பண்ணுறதே இது மாதிரி பொங்கி வருதுன்னா நீங்கள் ஷாலோ ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா கச்சோடி மாதிரி பொங்கி வரும். ரெண்டு சைடும் நல்லா இந்த மாதிரி லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கலாம். இப்போது நல்லா சுட்டாச்சு. இப்போ ரெண்டு பக்கமுமே இதை நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். நான் இதே மாதிரி இந்த மேல் மாவுலேயே ஸ்வீட்டும் ட்ரை பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ், அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸ்வீட்டுக்கு வந்து தேங்காய் துருவல் ஒரு கப் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ணி பாருங்கள். இதுக்கு மேல் மாவுக்கு நடுவில் 2 ஸ்பூன் இந்த மாதிரி தேங்காய் வச்சு இதே மாதிரி ஸ்டஃப் பண்ணேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இதையும் அதையுமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இது ரெண்டையுமே. பாருங்கள், இதுவுமே நல்லா பொங்கி வந்துச்சு. நல்லா ஒயிட்டாக பொங்கி நல்லா சூப்பராக வந்துச்சு. இது வந்து ஸ்வீட்டில் செஞ்சது. இது வந்து பச்சை பட்டாணியில் காரத்தில் செஞ்சது. இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை, ஏன்னா இதுக்குள்ளாரே காரம் நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.